வணக்கம். வாழ்க்கை, வெற்றி, தொழில் இதெல்லாம் ஒரு நைட் கிளப் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உள்ள போகணும், ஆனா பெரிய கியூ நிக்குது. இதுதான் நாம பார்க்க போற தி தேர்ட் டோர் புத்தகத்தோட ஆரம்பம். நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த மூல ஆதாரம் அலெக்ஸ் பெனாயன் எழுதின ஒரு சுயசரிதை, ஒரு சாகச பயணம், ஒரு சுய முன்னேற்ற வழிகாட்டி எல்லாம் கலந்த ஒரு கலவை.
ஆமா, அந்த நைட் கிளப் உதாரணம் ரொம்பவே சரியானது. ஏன்னா அதுல மூணு கதவுகள் இருக்கு. முதல் கதவு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் நிக்கிற அந்த நீளமான வரிசை. பொறுமையா நின்னு உள்ள இடம் கிடைக்குமான்னு காத்துட்டு இருக்கிற இடம்.
ஹம்.
இரண்டாவது கதவு விஐபி நுழைவாயில். கோடீஸ்வரர்கள், பிரபலங்கள், பெரிய இடத்து பிள்ளைகள் எந்த முயற்சியும் இல்லாம சுலபமா உள்ள போற இடம்.
ஆனா இந்த ரெண்டு கதவுகளை பத்தி தான் எல்லாரும் பேசுவாங்க. யாருமே பேசாத, ஆனா அங்க எப்பவுமே இருக்கிற ஒரு வழி இருக்கு. அதுதான் அந்த மூன்றாவது கதவு.
கரெக்ட்.
அந்த வழியை கண்டுபிடிக்க நீங்க வரிசையிலேந்து வெளியே குதிச்சு ஒரு சின்ன சந்துக்குள்ள ஓடி நூறு தடவை கதவை தட்டி ஜன்னல் வழியா எட்டி பார்த்து கடைசியா சமையலறை வழியா உள்ள நுழைய வேண்டியிருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. பில்கேட்ஸ் முதல் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் வர அவங்க யாரும் முதல் கதவுல காத்துட்டு நிக்கல. இரண்டாவது கதவுக்கான தகுதியும் அவங்களுக்கு ஆரம்பத்துல இல்ல.
அவங்க எல்லோருமே
அவங்க எல்லோருமே இந்த மூன்றாவது கதவைத்தான் கண்டுபிடிச்சு உள்ளே போனாங்க. இந்த புத்தகம் முழுக்க பதினெட்டு வயசு கல்லூரி மாணவனான அலெக்ஸ் இந்த மூன்றாவது கதவை எப்படி தேடி போனாருங்கிறது தான் கதை. நாமளும் அவரோட பயணத்துல என்ன கத்துக்கலாம்னு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த எண்ணத்தோட ஆரம்ப புள்ளிக்கு போவோம். அலெக்ஸ் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர். ஈரானிலிருந்து அகதிகளா வந்த பெற்றோர்.
ஹம்.
அவங்க தியாகம் பண்ணி இவரை படிக்க வைக்கிறாங்க. ஆனா இவருக்கோ அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட ரூம்ல கூரைய பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கார். ஒரு விதமான குழப்பம், அழுத்தம்.
அந்த விரக்தியிலிருந்து வெளியே வர அவர் லைப்ரரிக்கு போய் வெற்றிகரமான மனிதர்களோட சுயசரிதைகளை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு.
என்னது?
பில் கேட்ஸ், வாரன் பஃபெட்னு எல்லோரும் எப்படி உச்சத்துக்கு போனாங்கன்னு எல்லா புத்தகமும் சொல்லுது. ஆனா அவங்க வாழ்க்கையோட முதல் படியை எப்படி எடுத்து வச்சாங்க, முதல் பெரிய டீலை எப்படி முடிச்சாங்க, அந்த முதல் கதவை எப்படி திறந்தாங்கன்னு எந்த புத்தகமும் விளக்கமா சொல்லல.
இங்கதான் ஒரு பொறி தட்டுது. எனக்கு தேவையான புத்தகம் இல்லைன்னா அந்த புத்தகத்தை நானே ஏன் எழுதக்கூடாதுன்னு ஒரு பதினெட்டு வயசு பையன் நினைக்கிறான்.
நினைக்கிறான். ஆனா இதுக்கெல்லாம் பணம் வேணுமே.
ஆமா, அதுதான் பெரிய கேள்வி. இங்கதான் அவர் முதல் முறையா அந்த மூன்றாவது கதவு தத்துவத்தை செயல்படுத்துறாரு. த பிரைஸ் is ரைட்னு ஒரு டிவி கேம் ஷோக்கு போறார்.
ம் இது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. அந்த ஷோல ஜெயிச்சு அவருக்கு பரிசா ஒரு பாய்மர படகு கிடைக்குது. அதை வச்சு அவர் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அலெக்ஸ் அதை பதினாறாயிரம் டாலருக்கு வித்து தன் கனவு பயணத்துக்கான பணமா மாத்துறார்.
இது ஒரு வேடிக்கையான கதை மட்டும் இல்ல, இதுதான் நடைமுறையில் எடுக்கப்பட்ட முதல் மூன்றாவது கதவு. பிரச்சனைக்கு நேர் வழியில தீர்வு இல்லைங்கும்போது ஒரு மாற்று வழிய, ஒரு வித்தியாசமான வழிய உருவாக்குறது.
அந்த பணத்தோட ஒரு சேமிப்பு கிடங்க ஆபீஸா மாத்திக்கிட்டு Bill Gates, Lady Gaga, Steven Spielberg, Warren பஃபெட்னு ஒரு பெரிய கனவு பட்டியலையும் தயாரிக்கிறார்.
ம்
ஆனா கனவு காண்றது சுலபம், அதை செயல்படுத்துறது எவ்வளவு கஷ்டம்னு சீக்கிரமே புரிஞ்சுக்கிறார். ஒரு நிகழ்ச்சியில ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் நேர்ல பார்க்கும்போது அவரை நெருங்கவே முடியல. அவர் அதை த ஃபிளின்ச்னு சொல்றார்.
ஆமா, அந்த த ஃபிளின்ச்சுங்கிறத நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும். அது வெறும் பயம் இல்ல. நீங்க தைரியமா ஒரு விஷயம் செய்ய போகும்போது உங்க வயிறு கலங்குற மாதிரி, கை கால் வேர்க்கிற மாதிரி,
உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேக்கும், வேண்டாம், இது செய்யாத, எல்லாரும் உன்னை வித்தியாசமா பாப்பாங்கன்னு.
அதேதான். அந்த ஒரு நொடி தயக்கம்தான் அந்த ஃபிளின்ச். வெற்றிக்கும் தோல்விக்கும் நடுவுல நிக்கிற ஒரு சுவர் அது.
அந்த சுவரை எப்படி தாண்டறது? அப்பதான் அவர் ஸ்பீல்பர்கரோட கதையே ஆராயிறார். ஸ்பீல்பர்குக்கு திரைப்படக் கல்லூரியில இடம் கிடைக்கல. ஆனா அவர் அதோட விட்டுடல.
என்ன பண்ணார்?
பல மாசமா யாருக்கும் தெரியாம யூனிவர்சல் ஸ்டூடியோக்குள்ள ஒரு டூர் பஸ்ல ஏறி உள்ள போய் அங்கேயே சுத்திட்டு இருந்திருக்காரு.
அங்கதான் அவர் ஒரு முக்கியமான உத்திய கத்துக்கிறாரு. அதுதான் இன்சைட் மேன் தத்துவம். அதாவது உள்ளே இருக்கிற ஒரு ஆளை பிடிக்கிறது.
ஓ, இன்சைடர்.
ஆமா, ஸ்பீல்பர்க் ஸ்டூடியோவோட எடிட்டோரியல் பிரிவு தலைவரோட நட்பை வளர்த்துக்கிட்டாரு. அவர் மூலமா உள்ளக தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு சரியான வாய்ப்புகளுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டாரு. இந்த இன்சைட் மேன் உத்தி தான் அலெக்ஸோட பயணத்துல ஒரு பெரிய திருப்புமுனையா அமையுது.
சரி, அப்ப அவர்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. ஆனா அதை செயல்படுத்துறதுல முதல் பெரிய சவாலே டிம் ஃபெரிஸ சந்திக்க முயற்சி பண்ணும்போது தான் வருது. அங்க விடாமுயற்சிக்கும் தொல்லை கொடுக்கறதுக்கும் நடுவுல இருக்கிற மெல்லிய கோட்டை பத்தி கத்துக்கிறாரு.
ஆமா, அவர் பண்ணின காரியம் கொஞ்சம் விசித்திரமானது.
என்ன பண்ணார்?
டிம் ஃபெரிஸ சந்திக்க அவர் ஒரு கழிவறையில ஒளிஞ்சு நின்னு காத்துட்டு இருந்தார்.
என்னது, கழிவறையிலையா?
ஆமா, கடைசில ஃபெரிஸ பார்த்ததும் அவர் அலெக்ஸிடம் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. விடாமுயற்சிக்கும் தொல்லைக்கும் ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கு.
அடடா.
மூன்றாவது கதவுன்னா சும்மா கதவை உடைக்க முயற்சி பண்றது இல்ல, சரியான வழியில புத்திசாலித்தனமா தட்டணும்னு அலெக்ஸ் புரிஞ்சுக்கிறாரு.
அப்போ இது வெறும் தைரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, உத்தி சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. வெறும் முரட்டுத்தனம் வேலைக்கு ஆகாது. சரி, அடுத்ததா அவர் மைக்ரோசாஃப்ட் நிர்வாகி சி லூ கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் ரொம்ப வித்தியாசமானது. சி டைம் அப்படின்னு ஒரு கான்செப்ட். அது என்ன?
சீலு சீனாவோட ஒரு ஏழை கிராமத்துல வளர்ந்தவர். அவருக்கு இருந்த ஒரே சாதகமான விஷயம் கடின உழைப்பு. தன்னோட போட்டியாளர்களை விட ஒரு படி மேலே போக அவர் தன் தூக்க நேரத்தை குறைச்சு அந்த நேரத்தை உற்பத்திக்கு பயன்படுத்தினார்.
ம்
அந்த நேரத்துக்கு அவர் வச்ச பேர் தான் சீ டைம்.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு குறைவா தூங்குங்க, அதிகமா வேலை செய்யுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இது எல்லோருக்கும் சாத்தியமா? இது ஒரு மாதிரி நச்சுத்தனமான உற்பத்தி திறன், டாக்ஸிக் ப்ரொடக்டிவிட்டி மாதிரி தெரியலையா? புத்தகம் இதை பத்தி எதுவும் விவாதிக்குதா?
நல்ல கேள்வி. புத்தகம் இதை ஒரு நேரடி அறிவுரையா சொல்லல. சி டைம் அப்படிங்கிறது தூக்கத்தை குறைக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு மனநிலை. உங்களோட இலக்க அடைய நீங்க என்ன தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்கங்கிறதோட குறியீடு.
ஓஹோ.
ஒருத்தருக்கு அது தூக்கமா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு வார இறுதி நாட்களா இருக்கலாம், இல்லனா பொழுதுபோக்கா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில உங்க இலக்குக்காக நீங்க பிரத்யேகமா ஒதுக்கக்கூடிய கூடுதல் நேரம் எதுன்னு உங்களை நீங்களே கேட்டுக்க தூண்டுற ஒரு விஷயம் அது.
ஓகே, அது அர்த்தமுள்ளதா இருக்கு. ஆனா இப்படி விடாமுயற்சி, தியாகம்னு ஓடிட்டே இருக்கும்போது நிராகரிப்புகள் வந்தா மனசு உடைஞ்சு போகுமே.
நிச்சயமா.
அலெக்ஸும் அப்படி ஒரு கட்டத்துக்கு வர்றார். அப்போதான் குத்துச்சண்டை வீரர் சுகர் ரே லெனார்டை சந்திக்கிறார். அவர் சொன்ன மறைக்கப்பட்ட நீர்த்தேக்கம், ஹிடன் ரிசர்வாயர் பத்தின யோசனை ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நம்ம எல்லோர்கிட்டயும் ஒரு மறைக்கப்பட்ட நீர்த்தேக்கம் இருக்கு. அது ஒரு அபாரமான சக்தி.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, ஒரு கார் விபத்துல சிக்கின குழந்தைய காப்பாத்த ஒரு தாய் அந்த காரையே தூக்குறத பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் அந்த சக்தி.
ஆமா.
உங்க கனவு உங்களுக்கு வலிக்கிற அளவுக்கு, அந்த நீர்த்தேக்கத்தை திறக்கிற அளவுக்கு தீவிரமா இருக்கணும்னு சொல்றாரு.
வாவ், இது பயணத்துல ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கும். ஆனா உண்மையான திருப்புமுனை இலியட் பிஷ்னோங்கிற ஒரு வழிகாட்டியோட சந்திப்பு தான். அவர் அலெக்ஸுக்கு சில விதிகளை சொல்லி கொடுக்கறாரு.
ஆமா, சாகசங்கள் சாகச விரும்பிகளுக்கு மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறது அதுல ஒரு விதி. எலியட்டோட தத்துவம் என்னன்னா, படிப்படியா முன்னேறுற நேர்கோட்டு வாழ்க்கையை விட ஒரே சமயத்துல பல படிகளை தாண்டி போற அதிவேக எக்ஸ்போனென்ஷியல் வாழ்க்கைய வாழணும். அவர் சொல்ற ஒரு பிரபலமான வரி, உன்னால மெல்ல முடியாத அளவுக்கு பெருசா கடி, அப்புறம் அதை எப்படி மெல்றதுன்னு கண்டுபிடி.
கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா இது ஒரு பெரிய மன போராட்டத்துக்கும் வழிவகுக்குது.
எப்படி?
எலியட் அலெக்ஸுக்கு ஒரு அருமையான வேலை வாய்ப்பை கொடுத்து இந்த புத்தக பயணத்தையே கைவிட சொல்றார். நீ ஏழு வருஷமா தேடிட்டு இருக்கிற எல்லாத்தையும் நான் உனக்கு இப்பவே தரேன்னு சொல்றார். இது ஒரு பெரிய சோதனை.
நிச்சயமா, இது அலெக்ஸோட மன உறுதியை சோதிக்கிற தருணம். அந்த நேரத்துல தான் ஒரு முடிவெடுக்கிற உத்திய அவர் பயன்படுத்துறார். அது வாரன் பஃபட்டோட தவிர்ப்பு பட்டியல் உத்தி.
அது என்ன உத்தி?
உங்க வாழ்க்கையோட முக்கியமான இருபத்தஞ்சு இலக்குகளை ஒரு பட்டியல்ல எழுதுங்க. அதுல மிக மிக முக்கியமான அஞ்ச மட்டும் தேர்ந்தெடுங்க. இப்போ அந்த அஞ்சு தான் உங்க கவனம்.
சரி, மீதி இருபது?
மீதி இருக்கிற இருபது இலக்குகளும் உங்க தவிர்ப்பு பட்டியல். அதை எவ்வளவு தீவிரமா தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தீவிரமா தவிர்க்கணும்.
இது கவனத்தை குவிக்கிற ஒரு அருமையான வழி. ஏன்னா பல நேரங்கள்ல நல்ல விஷயங்களே மிக நல்ல விஷயங்களை செய்ய விடாம நம்ம கவனத்தை சிதறடிக்கும்.
கரெக்ட்.
அலெக்ஸ் அந்த ஃபைவ்ல தன்னோட புத்தக பயணத்தை தேர்ந்தெடுத்துட்டு எலியோட்டோட வாய்ப்பை நிராகரிக்கிறார். சரி, வாரன் பஃபெட் பேரை சொல்லிட்டோம். இந்த புத்தகத்தோட ரொம்ப வேடிக்கையான, அதே சமயம் வேதனையான பகுதி பஃபெட்டை பேட்டிக்கான அலெக்ஸ் முயற்சி பண்றதுதான்.
ஆமா, அது ஒரு முழு நீளம் காமெடி கலந்த சோகக்கதை. அலெக்ஸுக்கு வழிகாட்டுற உள்ளாள் டான் ரொம்ப விசித்திரமான யோசனைகளை கொடுக்கறாரு.
என்ன மாதிரி?
பஃபெட்டோட உதவியாளருக்கு பூங்கொத்து அனுப்புறது, அப்புறம் ஒரு பெட்டியில ஒரே ஒரு ஷூவை மட்டும் வச்சு உங்க ஆபீஸ்ல கால் பதிக்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு குறிப்பு எழுதி அனுப்புறதுன்னு பல முயற்சிகள்.
இதெல்லாம் வேலைக்காச்சா?
எல்லாமே படுதோல்வி. கடைசியில ஒரு பனி புயல்ல ஒமாஹாவுல ஒரு மட்டமான மோட்டல்ல கரப்பாம்பூச்சியோட மாட்டிக்கிட்டு தன்னை ஒரு முழு தோல்வியா உணர்றாரு.
பாவம்.
கடைசியா பங்குதாரர்கள் கூட்டத்துல கேள்வி கேட்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
அங்காவது வெற்றி கிடைச்சதா?
அங்கேயும் பெரிய ஏமாற்றம். அவர் ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்ச அந்த தவிர்ப்பு பட்டியல் பத்தின கேள்விய பஃபெட் நிராகரிச்சு பொது மேடையில அவரை ஒரு மாதிரி சங்கடப்படுத்திடுறார்.
அட கடவுளே!
இதிலிருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம் ரொம்ப முக்கியமானது. விரக்தி உங்க உள்ளுணர்வை மழுங்கடிச்சிடும். நேர்மையற்ற வழிகள், அதாவது இந்த மாதிரி ஷூ அனுப்புறது போன்ற வித்தைகள் நேர்மையற்ற விளைவுகளை தான் கொடுக்கும்.
இந்த மிகப்பெரிய தோல்விக்கு பிறகுதான் ஒரு எதிர்பாராத வெளிச்சம் வருது. அவர் லாரி கிங்க சந்திக்கிறார்.
ம்
ஒரு சிறந்த பேட்டியோட ரகசியம் என்னன்னு கேட்டதுக்கு லாரி கிங் ரொம்ப எளிமையா சொல்றார், நீ நீயா இருக்கிறது தான். இது அலெக்ஸோட அணுகுமுறையே மாத்துது.
ஆமா, அந்த பஃபெட் அத்தியாயத்துல அவர் செஞ்ச தவறே அதுதான். அவர் அலெக்ஸா இல்ல, யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்த வித்தைகளை செய்யறவரா இருந்தார்.
சரி.
லாரி கிங்கோட அறிவுரைக்கு பிறகு அவர் தன்னோட இயல்புக்கு திரும்புறார். இந்த புதிய மனநிலையோட அவர் சந்திக்கிற ஆட்கள் கிட்ட இருந்து ஆழமான பாடங்களை கத்துக்கிறார்.
ஆமா, முன்னாடி சுருக்கமா சொல்லப்பட்ட சில முக்கியமான பாடங்களை இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். உதாரணமா ஜெசிகா ஆல்பா ஒரு நடிகையா மட்டும் இல்லாம ஒரு பில்லியன் டாலர் நிறுவனத்தை எப்படி உருவாக்குனாங்க?
அவர் சொல்றாங்க, அவங்க வாழ்க்கையில மரண பயத்தை உணர்ந்த ஒரு தருணம் தான் அவங்க வாழ்க்கையோட நோக்கத்தையே மாத்துச்சாம். அந்த அனுபவம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்குற துணிச்சலை கொடுத்திருக்கு.
வாவ்.
அதே போல இசை மேதை குவின்சி ஜோன்ஸ் சொல்றார், வாழ்க்கையில நீங்க செய்யற தவறுகள் தான் உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு. ஏன்னா ஒவ்வொரு தவறும் ஒரு பாடத்தை சுமந்துட்டு வருது.
இது ரொம்ப முக்கியமான கருத்து. நாம தோல்வியை பார்த்து பயப்படுறோம், ஆனா புத்தகம் சொல்லுது தோல்விதான் உண்மையான வழிகாட்டின்னு. சரி, பயணத்தோட உச்சக்கட்டம். மூணு வருஷ முயற்சிக்கு பிறகு கடைசியா பில்கேட்ஸை சந்திக்கிறார். அந்த பேட்டி எப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்துல கொஞ்சம் இறுக்கமா தான் இருந்துச்சு. ஆனா பேட்டி முடியும் போது அலெக்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கிறார். பில் கேட்ஸ் கிட்ட இருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம், குறுகிய கால லாபத்தை விட நீண்ட கால உத்தி ரீதியான நிலைப்பாட்டை தேர்ந்தெடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், அலெக்ஸ் தேகி போன அந்த புனிதமான அறிவுரை எதுவுமே ஒரு மந்திர மாதிரி கிடைக்கல.
அப்போ இந்த முழு பயணத்தோட அர்த்தம் தான் என்ன?
அர்த்தம் அந்த பயணமே தான். ஒவ்வொரு சந்திப்பு, ஒவ்வொரு தோல்வி, ஒவ்வொரு சின்ன வெற்றி, இது எல்லாமே ஒரு பாடம். குவின்சி ஜோன்ஸ் சொன்ன மாதிரி உங்கள் தவறுகள்தான் உங்கள் மிகப்பெரிய பரிசு. அந்த பயணம்தான் அலெக்ஸ மாத்துச்சு, அவருக்கு உண்மையான பாடங்களை கத்துக் கொடுத்துச்சு.
சரி, அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம நமக்காக எடுத்துக்க வேண்டியது என்ன? இந்த புத்தகம் எங்க ஆரம்பிச்சதோ அங்கே முடியுது, அந்த மூன்றாவது கதவு உதாரணத்தோட.
ஆமா.
இந்த வெற்றிகரமான மனிதர்கள் எல்லோரும் தங்களுக்காக ஒரு தனி வழிய, ஒரு மூன்றாவது கதவை உருவாக்குனவங்க.
ஆமா.
ஆனா உங்களுக்கு ஒரு சிந்தனைய தோன்ற இறுதி விஷயம் இதுதான். மூன்றாவது கதவுங்கிறது எங்கேயோ மறைஞ்சு இருக்கிற ஒரு ரகசியம் இல்ல, அது நாம எடுக்கிற ஒரு தேர்வு.
ஒரு தேர்வு.
ஆமா, ஹாரி பாட்டர் புத்தகத்துல வர்ற ஒரு வரி நினைவுக்கு வருது. நம்ம திறமைகளை விட நம்ம தேர்வுகள் தான் நாம யாருங்கிறத உண்மையா காட்டுது. சி லூ சி டைம் என்கிற தியாகத்தை தேர்ந்தெடுத்தார். ஸ்பீல்பர்க் அந்த டூர் பஸ்ல இருந்து இறங்கி ஸ்டுடியோக்குள்ளேயே சுற்ற தேர்ந்தெடுத்தார். அலெக்ஸ் அந்த வசதியான வேலையை விட்டுட்டு தம் புத்தக கனவை தேர்ந்தெடுத்தார்.
ரொம்ப அழகா முடிச்சீங்க. ஆசிரியர் இறுதியா சொல்றார், சாத்தியமும் நீங்க நம்புற விஷயத்தை நீங்க மாத்தும்போது உண்மையிலேயே சாத்தியமாகிற விஷயங்களையும் நீங்க மாத்துறீங்க.
ம்.
அப்போ இந்த புத்தகம் நம்ம கிட்ட கேக்குற கேள்வி, மூன்றாவது கதவு எங்கே இருக்கணும் அது இல்ல, அந்த மூன்றாவது கதவை தேடி போற துணிச்சலான தேர்வு எடுக்க நீங்க தயாராங்கிறது தான்.